நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன சாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சி அதுதான் உள்ளத்தின் காட்சி அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன சாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா தெய்வத்தின் சாட்சியம்மா ஒரு வஞ்சம் இல்லை அவன் எனக்கு வேறுதல் இல்லை நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன சாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சி அதுதான் உள்ளத்தின் காட்சி அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா